ஆண்டவரை சார்ந்து அவருடைய சமூகத்துல வாழ்வீர்களே ஆனால் இன்றைக்கு ஒருவேளை உங்களுடைய நிலைமை ஒண்ணும் இல்லாம இருக்கலாம். உனக்கு ஒரு வருமானம் இல்ல, உனக்கு ஒரு சம்பளம் இல்ல, உனக்கு என்ன ஃபியூச்சர், என்ன எதிர்காலம், எல்லாமே கேள்விக்குறியா இருக்கலாம். உங்களோட இருக்கிறவங்க நிறைய பேர் சம்பாதிக்கலாம். இன்னொருத்தரை நம்புறவங்க, மனுஷனை நம்புறவங்க, அரசியலை நம்புறவங்க, படிப்பை நம்புறவங்க நிறைய சம்பாதிக்கலாம், அவங்களுக்கு நிறைய கிடைக்கலாம். ஆனா ஆண்டவரே நம்பி கொண்டிருக்கிற எனக்கு ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு நீங்க ஒருவேளை கேள்விக்குறியோட யாராவது இருக்கலாம். ஆனா நான் நம்புறேன், கர்த்தரை நம்புகிறவர் நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. அவங்க பத்து வருஷம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறத ஆண்டவர் நினைச்சார்னா ஒரே வருஷத்துல உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வல்லவரா இருக்கிறார். ஒன் இயர்ல ஆண்டவர் தருவார். அவங்க பத்து வருஷம் முன்னாடி ஓடட்டும், ஆண்டவர் நினைச்சார்னா அத்தனையும் உங்களுக்கு ஒன் ஒன் இயர்ல கர்த்தர் தருவார்.